ரெண்டாயிரமாவது வருஷத்துல அந்த சுருக்கு மடி வலையை அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, தடை பண்ணுச்சுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அரசு அதிகாரிகள் யாருமே அதை ரொம்ப மெத்தன போக்கோடு இருந்தாங்க. அந்த வலைய அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது பறிமுதல் பண்ணணுமா இல்லையா? பண்ணலையே. அப்படி போய்கிட்டே இருந்தது. போராட்டம் நடத்துவாங்க மீனவர்கள், அதை யாரும் கவனிக்கிறது இல்லை, இப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் கடலூர் மாவட்டத்துல ரெண்டு மனுஷங்களே செத்துட்டாங்க. ரெண்டு மீனவர்கள் பாவம் இந்த வலையில சிக்கி தவறி போயிட்டாங்க. அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் விழிப்புணர்வு தான் அவங்க பயங்கர போராட்டம் நடத்தினாங்க. உடனே கேஸ் போட்டாச்சு. ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு, நோ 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 சொல்லிச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு படையெடுத்து கேஸ் மேல கேஸ். ஏன்னா அவங்கெல்லாம் பினாமி பயங்கர பணக்காரங்க, கேஸ் மேல போடுறாங்க, கேஸு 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 போட்டு ஒரு வழியா அப்பவும் மாநில சர்க்கார் வந்து நம்ம மாநில சர்க்கார் முடியவே முடியாதுன்னு சொல்லிச்சு. ஆனா இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய சர்க்கார்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அங்க நம்ம தமிழகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சரை பிடிச்சு கால்ல கையில விழுந்து அதை வாங்கிட்டாங்க, பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அவர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, வாரத்துல ரெண்டு நாள், திங்கள் அண்ட் வியாழன், கார்த்தால ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள நீ எல்லாம் முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு. அதுவும் கடல்ல பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைல்ஸ்க்கு அப்பார் போய் தான் நீ செய்யணும்னு. ஆனா இன்னைக்கு அப்படி நடக்குதா? அதை பத்தி வர்ற வீடியோல பார்க்கலாம்.